அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத். ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜ்வாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பகவான் கும்பத்தில் வக்ரகதி அடைகிறார். பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வக்ரகதி அடைகிறார். நூற்றி நாற்பது நாள் சுமார், அதாவது ஆணி அஞ்சு முதல் ஐப்பசி பதினெட்டு வரைக்கும். இந்த சனி பகவான் வக்ரம் பெறுவதால் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது ஒவ்வொரு ராசியாக என்பதை பார்க்கலாம் வாங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேருக்கு ஒரு அலர்ஜி மாதிரி, ஐயோ ஒரு பயம், சனி பெயர்ச்சி நமக்கு பிரச்சனை ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு நிலையில தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் குரு பெயர்ச்சினாலே ஒரு சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறத க பார்க்க முடியுது. சனி பகவான் பொறுத்தவரையிலையும் இப்பொழுது கும்பத்தில் இருக்கார். கும்பத்தில் இருக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை. ஒரு நேர்கதியில் போயிட்டு இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. எந்த ஒரு கிரகமும் சூரியனை வச்சு, அதாவது இந்த ராகு கேது சூரியன் சந்திரன் தவிர மற்ற கிரகங்கள் வக்ரகதி பெறுகின்றன. அப்படி வக்ரகதி ஒரு கிரகம் பெறும் பொழுது என்ன பலனை தரும்? இப்போது நேர்கதியில் ஒரு கிரகம் போ சஞ்சாரம் செஞ்சு போயிட்டுருக்கு அப்படின்னா அது நல்ல பலனை தரும். சில ராசிகளுக்கு அந்த இடம், அந்த எத்தனாவது இடம் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. சிலதுக்கு நல்லது செய்கிற இடத்துல நல்லது பண்ணக்கூடிய நிலை. இந்த சஞ்சாரம் நேர்கதியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்ல பலனை தரும்னு சொல்லக்கூடிய நிலை. ஆனால் அதுவே ஒரு கிரகம் வக்கரமாயிடுச்சுன்னா நல்ல பலனை தர வேண்டி இருப்பதால் அது வந்து கெடு பலனை தரும் அப்படின்னு சொல்லுவோம். ரிவர்ஸ் இல்லை, ரெட்ராகிரேட் அப்படின்னும் போது ரிவர்ஸில் வரும்போது அந்த கிரகம் கெட்ட பலனை தரும். அதாவது ரா ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, எல்லா பயிற்சியும் சொல்கிறீங்க, சரி, இது என்னங்க வக்ர பயிற்சி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது வக்ர காலங்கள். சனி பகவான் ஒன் ஃபார்ட்டி டேஸ் வக்ரம் அடைகிறார். நூற்றி நாற்பது நாளுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஐந்து மாத காலம் ஆகிப்போகுது. ஐ மூணு பதினஞ்சு. இப்போ அந்த அந்த ஐந்து மாதம் அந்த நூற்றி நாற்பது நாட்கள் சுமாருக்கு இந்த கிரகம் சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்குவார் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தான் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த சனி ம பகவான் வக்ரம் அடையும் ந தேதி வந்து பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சதய நட்சத்திரம் மூணாம் பாதம் சென்றுருக்கு. ஆனி மாதம் அஞ்சாம் தேதி வக்ரம் அடைகிறார். புதன்கிழமை மாலை மூ சுமார் மூணு ஒன்பது மணி அளவில். இந்த வக்ரம ஒன் ஃபார்ட்டி டேஸ் வக்ரம் அடைஞ்சு பலனை தரார் அப்படின்னும் போது யாருக்கெல்லாம் இந்த சனி பகவான் கெடுதல் கெடுபலன் தராரோ அவங்களுக்கெல்லாம் நல்ல பலன் தருவார் அப்படிங்கிற ஒரு நிலை. யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் மூணு ஆறு பதினொன்று கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு சஞ்சாரம் செய்யும்போது அற்புதமான பலனை வாரி வழங்குவார். அப்போ அதுவே ரெட்ராகிரேடு வக்ரமாகி போச்சுன்னா அப்போ ஆப்போசிட்டு பலன், எதிர்மறை பலனை தரக்கூடிய நிலை. சரி, இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி எப்போ அடைகிறார் சாமி அப்படின்னா நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மாலை சுமார் மூணு இருபது நிமிடத்திற்கு சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தில் ஐப்பசி பதினெட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்கும்னு சொல்லியிருக்கோம். இப்போது சிலருக்கு இந்த சனி பகவான் கெடுபலனை தருகிறார் என்று உதாரணமாக எடுத்துக்கொண்டால் கடகராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமத்தில் சனி. இப்போது சனி ரெட்ராகிரேட் ஆயிட்டார், வக்ரம் அடைஞ்சிட்டார். என்ன பலனை தருவார்? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிடலாம். அவர் முன்வீட்டு பலனை தருவார். ஏழில் இருந்தால் என்ன பலனோ அந்த பலன். ஆனால் அஷ்டமத்து சனியினுடைய பலன் கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்ல முடியும்.
சரி, இந்த பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கிரகங்களுடைய நிலைகளை பார்ப்போம். மற்ற கிரகங்கள்: செவ்வாய் பகவான் மேஷத்தில், குரு பகவான் ரிஷபத்தில், சூரியன் புதன் சுக்கிரன் மிதுனத்தில், கேது பகவான் கன்னியில், சந்திர பகவான் விருச்சகத்தில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இப்போ இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ராசிக்கும் பன்னிரெண்டு ராசி இருக்கு இல்லையா? ஒவ்வொரு ராசிக்கும் வக்ரம் பெறும்பொழுது எப்பேற்பட்ட பலனை இந்த கிரகம் வழங்க போகிறது இந்த நூற்றி நாற்பது நாளும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருக சீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் இந்த ராசியில தான் இருக்கார். முக்கூட்டு கிரகங்களான சூரியன் புதன் சுக்கிரன் இந்த பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த மூன்று கிரகங்களும் ஒன்றா தான் இருக்காங்க. சூப்பரான ஒரு நிலை. நம்ம பார்க்க வந்தது என்னன்னா, சனி வக்ரம் பெறுகிறார். ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கார். அவர் வக்ரம் பெற்று விட்டார். இந்த நூற்றி நாற்பது நாள் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுமார் நூற்றி நாற்பது நாளுக்கு இந்த சனி பகவான் நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? அதான் நம்மளுடைய கேள்வி. பாருங்கள், ஒன்பதாம் வீட்டில் சனி இருக்கிறது சிறப்பு தான். ஆனால் வக்ரம் பெற்றது சிறப்பானா முன் வீட்டு பலனை தருவார். அப்போது எட்டாம் இடத்துக்கு சனி சென்று விட்டதாக ஒரு ஐதீகம். அவர் அங்கே தான் இருக்கார். அதனால் எட்டாம் இடத்து பலனை தருவார். அதாவது அஷ்டமத்து சனி இப்போ உங்களுக்கு நடக்கு நடக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த பலனை தருவார். அஷ்டமத்து சனியினுடைய பலனை தருவார். அஷ்டமத்து சனி அப்படின்னு சொன்னால் அசிங்கம் அவமானங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம், ஒரு சமயம். இந்த நூற்றி நாற்பது நாளும் என்னங்க நல்லா போயிட்டு இருந்தது, திடீர்னு ஒரு அசிங்கப்பட்டுட்டேன், அவமானப்பட்டுட்டேன், பிரச்சனைகளை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எதை எப்போ ஜர்க்கு இப்போ இப்போ மிச்சம் இதுவாகி பிரச்சனையாகி உங்களை மாட்டுவீங்கன்னு தெரியாது. அது தொழில் பண்ணுறவங்களா இருக்கலாம், உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கும் சில பிரச்சனைகள் வரும். ஏன்னா அஷ்டமத்து சனி தானே. நம்ம நீங்கள் செய்யாத தப்புக்கு உங்களுக்கு நீங்கள் தண்டனை அனுபவிக்க வேண்டிய ஒரு நிலையில் வேலை இழப்பு, வேலையில் பிரச்சனை, இதெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு தருணம் வரும். அதனால் இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் முதல்ல லேவாதேவி விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஃபினான்ஷியல் டீலிங் ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும்.
மற்றவங்களுக்கு ஜாமீன் கொடுக்கறது, கையெழுத்து போடுறது, இதெல்லாம் இப்போ வேண்டாம். ஏன்னா உங்கள் நிலைமையே சரியில்லாத பொழுது நீங்கள் அடுத்தவங்களுக்கு எப்படி உதவ முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணங்கள் உடையவர்கள், திறமைசாலிகள். ஆனால் உங்களுக்கு இப்போ நேரம் சரியில்லை. சனி வக்ரம் அடைஞ்சது அஷ்டமத்து சனியினுடைய பலனை தரும். அப்போ சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க. சனி வழிபாடு பண்ண பண்ண ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். எச்சரிக்கையாக இருங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மந்தத்தன்மை இருக்கும். தொழிலில் எதிர்பார்த்த ஒரு பலனை எதிர்பார்க்க முடியாது, வெற்றியை சந்திக்க முடியாது, தோல்வியை சந்திக்கணும். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக. ஒரு சிலருக்கு தேவையில்லாத இடமாற்றங்கள் கூட போடுவாங்க. டிரான்ஸ்ஃபர் திடீர்னு பார்த்தா ஒரு டிரான்ஸ்ஃபரை போட்டு இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த டிரான்ஸ்ஃபரை ஸ்டாப் பண்ணுறது, இல்லை அங்கேருந்து மறுபடியும் அங்கேருந்து கேட்டின்னு வந்து மறுபடியும் வேறு இடத்துக்கு போய் உக்காரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். ஸோ இப்படி ஒரு அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் இல்லை தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு டிரான்ஸ்ஃபர் போ போஸ்டிங் வந்து ஒரு பிரச்சனையை கொடுக்கலாம், வேலையில் பிரச்சனையை கொடுக்கலாம், உத்தியோகத்தில். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலைமை சரி இருக்காது. கடன் வாங்கி தொழிலில் போடலான்னு பார்த்தா கடன் கிடை கேட்குற இடத்துல கடன் கிடைக்காது. அப்படி கிடைச்சாலும் தொழிலில் போட்டால் ப்ரொடக்ஷன் இருக்காது, வியா சேல்ஸ் இருக்காது. இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையை, ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை, அது ஏதாவது ஒரு முடக்கம் ஏற்படும். தொழிலில் எதிர்பார்த்த வெற்றி இருக்காது. அப்போது இது வந்து அஷ்டமத்து சனின்னா நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. அசிங்கம் அவமானங்களை சந்திப்பீர்கள். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, ஏன் வீடு விஷயங்கள், நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் தேவையில்லாத பிரச்சனையை வாங்கி கட்டிக்கிட்டோ இல்லை இது பண்ணுறதோ இல்லை அடுத்தவங்களுக்கு காக போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு போய் அங்கே போய் இருக்கக்கூடிய சூழல். அதாவது உங்களுடைய நேர விரயம் மட்டுமில்லை, பண விரயமும் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. இது சனி பகவானுடைய அமைப்பு. வக்ரம பெறும் நூற்றி நாற்பது நாள் இதுதான். சரி, சனி வ வக்ரம் பெறுகிறார். அப்போ பார்வை பலன் என்ன கிடைக்கும் ஏன் அப்படின்னா, பதினோராம் இடத்தை சனி பார்க்குறார். லாபத்தை எதிர்பார்க்கக்கூடாது, எதிர்பார்க்க முடியாது. பதினொன்றுங்கிறது மகிழ்ச்சியான இடம், லாபமான இடம், அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்காது.
ஏதோ ஏனோ தானோன்னு தான் போகும். இது ஒரு கணக்கு. எண்ணிய செயல் ஈடேறாது. உங்கள் பிளான் பண்ணி நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த பிளான் சக்ஸஸ் ஆகுமா? ஆகாது. சகோதரர், மூத்த சகோதரர் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் உடன்பாடாக இருந்தார், உங்களுக்கு இப்போ அகைன்ஸ்டாக மாறிடுவார். அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. மற்றபடி பதினோராம் இடம் என்பது ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு காலதாமதமாகும், இப்போ சரியில்லாத நேரம் அப்படின்னு. சரி, அதுவே வந்து பார்த்திங்கன்னா மூணாம் இடத்தை சனி பார்ப்பார், முயற்சி ஸ்தானத்தை. அப்போ முயற்சி நல்லதாக நடை நடக்குமா? முயற்சி எடுப்பீங்களா? முயற்சியே கைகூடி வராது. முயற்சி பண்ணுவீங்க, ஆனால் முயற்சி அதுக்கு உண்டான ஆயத்த வேலைகளை இறங்குவீங்களா? இறங்க முடியாது. இதுதான் நிலைமை. இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அகைன்ஸ்டாக மாறிடுவாங்க. மூத்தவங்களும் அகைன்ஸ்ட்டு, இளையவர்கள் இருந்தாலும் அகைன்ஸ்ட்டு. மற்றபடி உங்களுக்கு இந்த கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்களும் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணுங்க. பிரச்சனைகள் நிறைய சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்தை சனி பார்க்குறார். எதிரிகளால் தொல்லை ஏற்படும், தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்பெதுங்க வைத்துவிடும். இதுதாங்க. இருந்தாலும் குரு பார்வை, இந்த குரு ஆறாம் இடத்தை பார்க்குறதால ஓரளவுக்கு கடன் காட்சிகள் கண்ட்ரோலாக இருக்கும். தேக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சரியாகக்கூடிய ஒரு சூழல். இப்போது குரு பகவானை எடுத்துங்க. குரு பகவான் உங்களுக்கு ஏழுக்குடையவன் பன்னெண்டில் இருக்கான். ஏழுக்குடையவன் பன்னெண்டில் இருக்கான்னு சொன்னால் உங்கள் மனைவி இல்லை கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் போகக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும், பிரிவினை ஏற்படும். பன்னெண்டில் அவங்க திடீர்னு தூக்கி ஹைதராபாத்தில் போடுவாங்க, இல்லை பெங்களூரில் போடுவாங்க, போ அங்கே போக வேண்டியிருக்கும். அப்போ கணவன் மனைவி இப்படி ஒரு பிரிவு, தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பிரிவினை ஏற்படும், செலவினங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் செலவுகள், சுப செலவுகள் அது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் தொழிலை விரிவாக்கம் பண்ணுறேன்னு கடன் காட்சிகள் வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். அதுவும் சுப செலவு தான் அப்படின்னு சொல்லணும்.
மற்றபடி இந்த குரு பகவான் உங்களுக்கு பார்வை பலம் நல்லது செய்யுமான நாலாம் வீட்டை பார்க்க போகிறார். வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க மிக சிறப்பாக இருக்கும் நாலாம் இடம். ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் பழசை விற்றுட்டு புதுசு வாங்கலாம். சுகஸ்தானம், ரொம்ப சுகவாசியாக இருப்பீங்க. அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் இருக்கட்டும், இருந்தாலும் ரொம்ப சுகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஆறாம் இடத்தை குரு பார்க்குறா, தேக ஆரோக்கியம் அதை விட சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும், வரா கடன்கள் வசூலாகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. ராகு பகவான் எடுத்துட்டிங்கன்னா பத்தில் இருக்கார். அவர் என்ன பண்ண போகிறார்? இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார். பத்தில் ராகு அப்படின்னாக்கா சூப்பரான ஒரு சூழல். என்ன பண்ணுவார் அப்படின்னாக்கா, தொழிலில் வந்து புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை, இல்லை விரிவாக்கம் பண்ணக்கூடிய நிலை, தொழிலை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். ஸோ அப்படி ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலை. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். எஸ்டாப்ளிஷ் பண்ணுவார் ராகு. பத்தில் உட்காந்துட்டா தொழிலையோ உத்தியோகத்தையோ எஸ்டாப்ளிஷ் பண்ணி சம்பாத்தியத்தை வரவழைப்பார். அதையும் உள்நாட்டு வாணிபம், வர்த்தகம், உள்நாட்டு வர்த்தகம், வெளிநாட்டு வர்த்தகம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, computer, laptop, electrical, electronical goods production and sales and service அதை பயன்படுத்தக்கூடியவர்கள் அனைவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலம். பத்தில் ராகு இருந்தால் இப்போ பத்தாம் தொழிலை விருத்தி ஆகுங்க. தொழில் விருத்தி ஆகுதுன்னா அப்போ வருமானம் கண்டிப்பாக அதுக்கு உண்டானது கிடைக்கத்தானே போகுது. நல்ல ஒரு அற்புதமான காலம். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த குருவோ ராகுவோ நல்லதே செய்ய போகிறார்கள் ராகுக்கு. ஆனால் சனி பகவான் அஷ்டமத்து சனியினுடைய நிலை இருப்பதால் புதுசாக எந்த ஒரு ப்ராஜெக்டுக்கும் இறங்காதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். எல்லாத்துக்கும் ஒரு முட்டுக்கட்டை, ஒரு ஸ்பீடு பிரேக்கர் போட்ட மாதிரி ஆகிடும். அஷ்டமத்து சனி அசிங்கப்பட வைக்கும், அவமானப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படலாம். தொழிலில் எதிர்பார்த்த வெற்றி லாபம் கிடைக்காது. உத்தியோகத்துலேயும் பார்த்தீங்கன்னா மேலதிகாரி சக ஊழியர்களுடைய டார்ச்சர்கள் இருக்கலாம், வேலை பளு இருக்கலாம். எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி இந்த சனி வக்ரம் பெறுவது இந்த மிதுன ராசிக்கு சரியில்லாத சூழல், எச்சரிக்கை தேவை.